உங்கள் குழந்தைங்க எயித்து முடிக்கும் போதே ஒரு டிகிரியும் வாங்க முடியும் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாம், உண்மைதாங்க. அதை பற்றியான வீடியோ தான் இது. ஹிந்தி கோர்ஸ் ஒன்றை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஹிந்தி கோர்ஸா, சர்டிஃபைடு இருக்கா அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாம், இது கவர்மெண்ட் சர்டிஃபைட் தான். தக்ஷன் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபாவில் நடத்துகிற 8 லெவல் எக்ஸாம்ஸை முடிக்கும் போது தான் டிகிரிக்கு ஈக்குவலான கான்வொகேஷன் சர்டிஃபிகேட் கிடைக்கும்னு சொல்கிறேன். அதுக்கான ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக ப்ரூஃப் இருக்குது. இதை செக் பண்ணி பாருங்கள். இது வெப்சைட்லேருந்து எடுத்தது தான். இதில் பாருங்கள், குவாலிஃபிகேஷன் எம்ஏக்கு பாருங்கள் என்ன முடிச்சிருக்காங்கன்னு லாஸ்ட் லைனில் ராஷ்டிர பாஷா பிரவீன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 8th level exam முடித்தா நீங்கள் எம்ஏ எழுத முடியும். ஸோ ஈக்குவலன் டு பிஏ, ராஷ்டிர பாஷா பிரவீன் 8th லெவல்ன்றது ஈக்குவலன் டு பிஏ, சரியா? பிஎட் பாருங்கள், 45% ராஷ்டிர பாஷா பிரவீன் எக்ஸாம் போட்டிருக்காங்க. ஸோ அப்போ லாஸ்ட் எக்ஸாம் தான் பிரவீன். ஸோ அப்போ 45% எடுத்தால் நீங்கள் பிஎட் டைரெக்டாக பண்ண முடியும். இது எப்படி சேர்றது, எங்கே போகிறது, யாரை பார்க்குறது, இப்படி கொஷின்ஸ் எல்லாம் இருக்கும். இதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஃபஸ்ட் எக்ஸாம் வந்து பரிச்சயா பிராத்மிக், இல்லை நீங்கள் பிராத்மிக்லேயே ஸ்டார்ட் பண்ணலாம். மத்தியமா, ராஷ்டிர பாஷா, பிரவேஷ்கா, விஷாரத் உத்ராத், விஷாரத் பூர்வாத், பிரவீன் உத்ராத், பிரவீன் பூர்வாத் அப்படின்னு சொல்லிட்டு 8 லெவல்ஸ் எக்ஸாம்ஸ் இருக்குது. எல்லாமே சபாலேயே புக்ஸை கொடுத்துருவாங்க. அவங்களே வந்து போர்ஷன்ஸ் கொடுத்துருவாங்க. புக் பேக் வந்து அப்ளிகேஷன் இருக்கும். அந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணுறது மூலமாக இந்த எக்ஸாமை நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஒரு பிரச்சாரக்கிட்ட படித்தாலோ இல்லை நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணும்போது அவங்க வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லை எனக்கு தேவைப்படாது, நானே படிச்சுக்கலாம் அப்படின்னா நீங்கள் ப்ரைவேட் ஸ்டூடெண்ட்டாக கூட நீங்கள் ஓனாக படித்து ப்ரைவேட் ஸ்டூடெண்ட் அப்படின்ற அந்த காலமில் நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் ஓனாக கூட எழுதலாம், சரியா? உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து நீங்களே அப்ளை பண்ணி உங்களால் முடியும், உங்களுக்கு தெரியும்னா நீங்களே கூட அப்ளை பண்ணலாம். என்ன கேட்டால் நீங்கள் ஒரு பிரச்சாரக்கிட்ட படிக்கிறது நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்போ நீங்கள் சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா சென்னை சபாவில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். சென்னையை தவிர எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் நீங்கள் திருச்சி சபாவில் அப்ளை பண்ணலாம், சரிங்களா? புரிஞ்சுச்சா? இப்போ அப்ளை பண்ணிட்டீங்க. அப்ளை பண்ணுறது அப்ளிகேஷன் புக் பேக்கில் இருக்குது. இதில் எப்படி இருக்கும், போர்ஷன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா கிராமர்ஸ் இருக்கும், லெசன்ஸ் இருக்கும், போயம் இருக்கும், ஸ்டோரிஸ் இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி ஒவ்வொன்றா இருக்கும். ஸ்டோரிஸ் இருக்கும், ப்ளஸ் வந்து டிரான்ஸ்லேஷன் இருக்கும். நீங்கள் ஒவ்வொன்றா படிக்கணும். ஒவ்வொன்றா வந்து படிக்கும்போது ஒவ்வொரு லெவலுக்கும் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாங்க. போர்ஷன்ஸு, புக்ஸ் எல்லாமே வந்து சபாவில் கொடுக்கறது தான். நீங்கள் ஈஸியாக வந்து மார்க் ஸ்கோர் பண்ணிட முடியும். அதுக்கான model question papers, model classes எல்லாமே இப்போ அவைலபிளாக இருக்குது. ஆன்லைன் கிளாஸும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு ஆன்லைன் கிளாஸில் நீங்கள் எடுத்து நீங்கள் என்ன பண்ணிடலாம், அதான் கிளியர் பண்ணிடலாம். ஈஸியாக உங்களுக்கு மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இதுக்கான சர்டிஃபிகேட்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இதை எங்கே போய் செக் பண்ணணுன்னா நீங்கள் வெப்சைட்லேயே போய் செக் பண்ணலாம். வெப்சைட்டில் போய்ட்டு ரிசல்ட்டாக இருக்கட்டும், மார்க் ஷீட்டாக இருக்கட்டும், நீங்கள் ஆல் டிக்கெட்டாக இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் என்ன பண்ணலாம், வெப்சைட்லேயே நீங்கள் செக் பண்ணலாம். உங்களுக்கு கான்வெகேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா சபாவில் கொடுப்பாங்க. ஒன்ஸ் உங்களால் போக முடியும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக போய் கூட நீங்கள் கான்வெகேஷனில் கலந்துக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் வாங்க முடியும், சரியா? ஏதாவது டவுட்?
உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணி கூட கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஆன்லைன் கிளாஸ் அவைலபிள் இருக்குது, தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு டெமோ கிளாஸ் ஒன்று தேவைப்படுது அப்படின்னாலும் டெமோ கிளாஸ் எடுத்துகிட்டு அப்புறம் கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கேளுங்க, நான் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். இல்லை எது சம்மந்தமாக வீடியோ போடணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். தன்யவாத்.